அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பு வணக்கங்கள். இன்று போலீஸ் தேர்வுக்கான உளவியல் பகுதியில் கருத்தியல் வெண் வரைபடங்கள் என்ற தலைப்பின் கீழ் இடம்பெறக்கூடிய கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். கருத்தியல் வெண் வரைபடங்களில் மொத்தமே ஒரு பத்து பதினஞ்சு கான்செப்ட் தான் இருக்குது. அந்த கான்செப்ட் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்காட்டு மூலமாக கூட ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்காட்டுகளுக்கு போயிடுவோம். முதல் கணக்கு, தமிழ்நாடு சென்னை சேப்பாக்கம். தமிழ்நாட்டில் சென்னை இருக்குது, சென்னையில் என்ன இருக்குது? சேப்பாக்கம் இருக்குது. அப்போ இதற்கான கருத்தியல் வெண் வரைபடம் தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னை இருக்குது, சென்னைக்குள்ளே சேப்பாக்கம் இருக்குது. அடுத்த கணக்கு, தடகள வீரர்கள், மாணவர்கள், பையன்கள். இப்போ இந்த மூணையுமே பார்க்கல என்ன தோணுது? சில பையன்கள் மாணவர்களாக இருப்பாங்க, சில மாணவர்கள் தடகள வீரர்களாக இருப்பாங்க, இல்லை மூணுமே இருக்க வாய்ப்பும் இருக்குது. சில தடகள வீரர்கள் பையன்களாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி மூணுமே வர்ற மாதிரி ஒரே ஒரு படம் தான் இருக்குது. என்னதுன்னா இதுதான். அப்போ சில மாணவர்கள் பையன்களாக இருப்பாங்க, சில பையன்கள் தடகள வீரர்களாக இருப்பாங்க. மூணுமே இருக்கவும் என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர், கல்லூரி, மாணவர். ஆசிரியரும் மாணவரும் எங்கே இருப்பாங்க அப்படின்னா கல்லூரியில் இருப்பாங்க. அப்போ கல்லூரி, கல்லூரிக்குள்ள ஆசிரியர், மாணவர். இப்போ கல்லூரிக்குள்ளே யார் இருக்காங்க? ஆசிரியரும் மாணவரும் இருக்காங்க. அடுத்து அம்மா, மனித இனம், மகளிர். இப்போ மனித இனத்துக்குள்ளே யார் இருப்பாங்க? மகளிர். மகளிரில் சில பேர் என்னவாக இருப்பாங்க? அம்மாவாக இருப்பாங்க. இப்போ மனித இனத்தில் மகளிர், மகளிரில் அம்மா. அடுத்து இரும்பு, காரியம், நைட்ரஜன். இரும்பு தனி, காரியம் தனி, நைட்ரஜன் தனி. இது மூணுக்குமே என்னது சம்மந்தம் இல்லை, மூணுமே வேறு வேறு. அதனால் மூணையுமே தனித்தனியாக போட்டுறோம். அடுத்து அமைச்சரவை, உள்துறை அமைச்சர், அமைச்சர். இதில் பார்த்தோம்னா அமைச்சரவையில் யார் இருப்பாங்க? அமைச்சர்கள் எல்லாரும் இருப்பாங்க. அந்த அமைச்சர்களில் ஒரு வகை அமைச்சர் தான் யார்? உள்துறை அமைச்சர். இப்போ அமைச்சரவை, அமைச்சரவைக்குள்ளே அமைச்சர்கள் எல்லாம் இருப்பாங்க. அந்த அமைச்சர்களில் ஒரு அமைச்சர் தான் யார்? உள்துறை அமைச்சர்.
கிளி, பறவைகள், சுண்டெலி. நமக்கு பார்த்தோன்னே தெரியுது, பறவைகளில் என்ன இருக்கும்? கிளி இருக்கும். அப்போ பறவைகளுக்குள்ளே கிளியை வரைஞ்சிடறோம். அடுத்து சுண்டெலி தனி, இது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அடுத்து பேராசிரியர், ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானி. சில பேராசிரியர் ஆராய்ச்சியாளராக இருக்கலாம், சில ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானியாக இருக்கலாம், சில விஞ்ஞானி பேராசிரியராக இருக்கலாம். மூணுமே இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ எந்த படம் போட்டலாம்? மூணுமே வர்றது நமக்கு ஒரு படம் தெரியும், என்னதுன்னா இந்த படம். அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து மனிதன், ஊர்வன, உயிரினங்கள். இப்போ மனிதனும் ஊர்வனவும் எதில் இருக்குது அப்படின்னா உயிரினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் மனிதனும் ஊர்வனவும் இருக்குது. அப்போ உயிரினங்களுக்குள்ள மனிதன், ஊர்வன. அடுத்து பெற்றோர், அம்மா, அப்பா. அப்போ இப்போ பெற்றோருக்குள்ள அம்மா, அப்பா. அப்போ பெற்றோர் அவங்களுக்குள்ள அம்மா, அப்பா. ஆங்கிலம், லத்தீன், கிரீக். இப்போ ஆங்கிலம் வேறு மொழி, லத்தீன் வேறு மொழி, கிரேக்கம் வேறு மொழி. அப்போ மூணுமே தனித்தனியான வட்டங்கள். நைட்ரஜன், பனிக்கட்டி, காற்று. நைட்ரஜன் வந்து காற்று. அப்போ காற்றுக்குள்ளே என்ன இருக்குது? நைட்ரஜன் இருக்குது. காற்றில் நைட்ரஜன் இருக்குது. அடுத்து பனிக்கட்டி என்னது? தனியாக இருக்குது. அப்போ பனிக்கட்டியை தனியாக வரைஞ்சிரும். அடுத்து இசையமைப்பாளர், பாடகர், மகளிர். சில இசையமைப்பாளர் பாடகராக இருக்கலாம், சில பாடகர் மகளிராக இருக்கலாம், சில மகளிர் இசையமைப்பாளராக இருக்கலாம், இல்லைன்னா மூணுமே இருக்கலாம். அப்போ மூணுமே வந்துச்சுன்னா எந்த படம் போயிடலாம்? இந்த படம் போயிடலாம். அப்போ இந்த படம் என்னது? மூணுமே இருந்தால் இந்த கருத்தியல் வெண் வரைபடம் வரைஞ்சிடலாம். அடுத்து யானை, தாவர உண்ணி, புலி. யானை வந்து என்னன்னு தெரியும், தாவர உண்ணி. அப்போ தாவர உண்ணியில் யானை இருக்குது. புலி வந்து தாவர உண்ணியும் கிடையாது, யானைக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ புலி என்ன பண்ணிடுறோம்? தனியாக வரைஞ்சிடும். மீன், ஹெர்ரிங், நீரில் வாழும் விலங்குகள். நீரில் வாழும் விலங்குகளில் என்ன இருக்குது அப்படின்னா மீன் இருக்குது. மீனில் ஒரு வகை தான் என்னதுன்னா ஹெர்ரிங் மீன். அப்போ ஹெர்ரிங்கிறது என்னதுன்னா ஒரு வகை மீன். அப்போ நீரில் வாழும் விலங்குகள், அதில் மீன்கள் ஒரு உயிரி. அந்த மீன்களில் ஒரு வகை தான் என்னது? ஹெர்ரிங். அப்போ நீரில் வாழும் விலங்குகள் மீன், ஹெர்ரிங். யானைகள், ஓநாய்கள், விலங்குகள்.
விலங்குகளுக்குள்ளே தான் யானைகளும் இருக்குது, ஓநாய்களும் இருக்குது. ஆனால் ரெண்டும் வெவ்வேறானவை. அதனால் ரெண்டையும் தனித்தனியாக வரைஞ்சிரும். விலங்குகள், விலங்குகளுக்குள்ள யானைகள், ஓநாய்கள். ஆனால் ரெண்டுமே என்னது? வெவ்வேறானவை. உலோகம், இரும்பு, குளோரின். இரும்பு ஒரு உலோகம். அப்போ உலோகத்துக்குள்ளே எதை வரைஞ்சிட்டோம்? இரும்பு. இது வந்து இரும்பு. அடுத்து குளோரின் வந்து என்னது? வாயு. அப்போ அதை என்ன பண்ணிடணும்? தனியாக வரைஞ்சிடணும். காகம், பசு, பாலூட்டிகள். பாலூட்டிகளில் ஒன்று தான் என்னதுன்னா பசு. அப்போ பாலூட்டிகளுக்குள்ளே பசுவை வரைஞ்சிடறோம். காகம் வந்து என்னது? தனி, அது ஒரு பறவை. அம்மா, மகளிர், விதவை. அப்போ மகளிருக்குள்ளே யார் இருப்பாங்க? அம்மா இருப்பாங்க. சில அம்மாக்கள் அல்லது சில மகளிர் என்னவாக இருக்கலாம்? விதவையாக இருக்கலாம். அப்போ அதை என்ன வரைஞ்சிரும்? மகளிர், அம்மா, விதவை. அடுத்து ஆசிரியர், நூலாசிரியர், மனிதர். சில ஆசிரியர் நூலாசிரியராக இருக்கலாம், சில நூலாசிரியர் மனிதராக இருக்கலாம், சில மனிதர் ஆசிரியராக இருக்கலாம், இல்லை மூணுமே இருக்கலாம். இப்போ மூணுமே வர்றது இந்த படம், இந்த கருத்தியல் வெண்வரைபடம். இப்போ ஆசிரியர், நூலாசிரியர், மனிதர், இதற்குரிய கருத்தியல் வெண்வரைபடம் இந்த மாதிரி இருக்கும். இந்தியா, தமிழ்நாடு, ஆந்திரா. இப்போ இந்தியாவுக்குள்ளே தான் எது ரெண்டும் இருக்குது? தமிழ்நாடுன்ற மாநிலமும் ஆந்திரா அப்படின்ற மாநிலமும் இருக்குது. ஆனால் ரெண்டுமே என்னது? வெவ்வேறான மாநிலங்கள். இப்போ இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாடு, ஆந்திரா. இயங்கு ஊர்திகள், கார்கள், மோட்டார் சைக்கிள்கள். இப்போ கார், மோட்டார் சைக்கிள் ரெண்டுமே என்னது தான்? இயங்கு ஊர்தி தான். அப்போ இயங்கு ஊர்திகளுக்குள்ள கார்கள், அதுக்கப்புறம் மோட்டார் சைக்கிள்கள் ரெண்டும் வெவ்வேறானவை. வீடு, பாலம், செங்கல். செங்கலை வச்சு வீடு கட்டலாம், பாலமும் கட்டலாம். ஆனால் செங்கலை மட்டும் வச்சு கட்ட முடியாது. அதனால் செங்கல் செங்கலை வச்சு வீடு கட்டலாம், பாலம் கட்டலாம். வீடும் பாலமும் வெவ்வேறானவை. அதே மாதிரி செங்கலை மட்டும் வச்சு வீடு கட்ட முடியாது, செங்கலை மட்டும் வச்சு பாலம் கட்ட முடியாது. அதனால் இந்த மாதிரி வரைஞ்சிருக்கோம். அடுத்து டீ, காப்பி, பானங்கள். டீ காப்பிலாம் என்னது? பானங்கள். அப்போ பானங்களுக்குள்ள டீ, காப்பி. காய்கறிகள், பீட்ரூட், தக்காளி. பீட்ரூட், தக்காளி எல்லாமே என்னது? காய்கறிகள். இப்போ காய்கறிகளுக்குள்ள எது இருக்குது? பீட்ரூட், தக்காளி ரெண்டுமே இருக்குது. அடுத்து மரச்சாமான்கள், மேசை, நாற்காலி. மேசை நாற்காலிலாம் என்னது? மரச்சாமான்கள் தான். அப்போ மரச்சாமான்களுக்குள்ள ரெண்டு இருக்குது, மேஜை, நாற்காலி, ரெண்டுமே வெவ்வேறானவை.
வாரம், நாள், வருடம். வருடத்தில் ஒரு பகுதி தான் என்னது? வாரம். வாரத்தில் ஒரு பகுதி தான் நாள். அப்போ வருடம், வாரம், நாள். நீதிபதி, திருடன், குற்றவாளி. திருடர்கள் எல்லாரையுமே என்னன்னு சொல்லுவோம்? குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ குற்றவாளிகள், திருடன். ஏன்னா திருடர்கள் எல்லாருமே குற்றவாளிகள்னு சொல்லுவோம். ஆனால் நீதிபதி ரெண்டு பேருக்குமே சம்மந்தம் இல்லை. கணவன், மனைவி, குடும்பம். குடும்பத்துக்குள்ளே தான் யார் இருப்பாங்க? கணவன், மனைவி. பலகோணம், சதுரம், செவ்வகம். சதுரம்தான் ஃபஸ்ட்டு, அதுதான் என்னவா மாறும்? செவ்வகம், பலகோணம். இப்போ பலகோணத்துக்குள்ள ஒரு வகை தான் என்னதுன்னா செவ்வகம். செவ்வகத்தில் ஒரு வகை தான் சதுரம். இப்போ பலகோணத்தில் ஒன்று தான் செவ்வகம், செவ்வகத்தில் ஒரு வகை தான் என்னது? சதுரம். பேருந்து, கார், வாகனம். வாகனத்தில் பேருந்து, கார் அப்படின்றது ஒரு வகை. ஆனால் ரெண்டுமே வெவ்வேறானவை. அதனால் வாகனத்துக்குள்ளே பேருந்து தனியாக, கார் தனியாக வரைஞ்சிட்டோம். படுக்கையறை, குளியலறை, வீடு. வீட்டில் வந்து என்ன இருக்குது? படுக்கையறையும் குளியலறையும் ரெண்டு ரூம் தனித்தனியாக இருக்குது. அப்போ வீடு, படுக்கையறை, குளியலறை. கடுகு, பார்லி, உருளை மூணுமே வெவ்வேறானது. அப்போ கடுகு தனியாக, பார்லி தனியாக, உருளை தனியாக. மருத்துவமனை, நோயாளி, செவிலியர். இப்போ மருத்துவமனைக்குள்ளே தான் யார் இருப்பாங்க? நோயாளியும் இருப்பாங்க, செவிலியரும் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே என்னது? வெவ்வேறானவர்கள். அரிசி, கடுகு, கேரட். அரிசி, கேரட், கடுகு மூணுமே என்னது? வெவ்வேறானது. மாலுமி, கப்பல், கடல். மாலுமி எங்கே இருப்பார்? கப்பலில் இருப்பார். கப்பல் எங்கே இருக்கும்? கடலில் இருக்கும். இப்போ மாலுமிகள் எல்லாரும் கப்பலில் இருப்பாங்க, கப்பல் எல்லாம் கடலில் இருக்கும். உள் அரங்க விளையாட்டுகள், சதுரங்கம், டேபிள் டென்னிஸ். உள்ளரங்க விளையாட்டுகளில் ஒரு வகை தான் என்னது? சதுரங்கம், டேபிள் டென்னிஸ். உள்ளரங்க விளையாட்டுகளில் ஒரு இதுதான் என்னது? சதுரங்கம், டேபிள் டென்னிஸ். மேஜை, புத்தகம், தளவாட சாமான்கள். இப்போ தளவாட சாமான்களில் எது வரும் அப்படின்னா மேஜை வரும். புத்தகம் வந்து தளவாட சாமான் கிடையாது. அப்போ தளவாட சாமான்கள் மேஜை, புத்தகம்.
மோதிரம், வைர மோதிரம், ஆபரணம். இப்போ வைர மோதிரம்ன்றது மோதிரத்தில் ஒரு வகை, மோதிரம்ன்றது ஆபரணங்களில் ஒன்று. இப்போ ஆபரணங்களில் ஒன்று தான் மோதிரம், மோதிரத்தில் ஒரு வகை தான் என்னது? வைர மோதிரம். மூக்கு, உடல், கை. உடலில் தான் என்ன இருக்குது? மூக்கு, கை அப்படின்ற உடல் உறுப்புகள் இருக்குது. இப்போ மூக்கு, கை அப்படின்ற உடல் உறுப்புகள் எங்கே இருக்குது? உடலில் இருக்குது. அப்போ உடல், மூக்கு, கை ரெண்டும் வெவ்வேறான உறுப்புகள். இப்போ வரைக்கும் பார்த்த கருத்தியல் வெண் வரைபடங்களை தெளிவாக பார்த்தோம்னாலே நமக்கு என்னவாயிரும்? இந்த கருத்தியல் வெண் வரைபடங்களில் வரக்கூடிய கணக்குகளை மிக எளிதாக தீர்வு காண்றலாம். Onlinemaniaவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் அல்லது ஷேர் செய்யவும். நன்றி.